இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Gujarat தின் சபர்கந்தா மாவட்டம் ஹிமந்த் நகரில் நடைபெற்ற பாரதிய ஜனதா பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் மோடி உரையாற்றினார். அயோத்தியில் ராமர் கோயில் கட்டினால் நாட்டில் பிரச்சினை ஏற்படும் என்று மக்களை Congress பயமுறுத்தியது. ஆனால் நாட்டில் பிரச்சினை எழவில்லை. காங்கிரசிடம்தான் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் சமநிலையை இழந்து வாக்கு வங்கி அரசியலில் ஈடுபடுகின்றனர். முன்னூற்று எழுபதாவது சிறப்பு சட்டப்பிரிவை ரத்து செய்தால் நாடு உடைந்துவிடும், இரத்த ஆறு ஓடும் என்றார்கள். இப்போது அந்த சட்டப்பிரிவு ரத்து செய்யப்பட்டது. லால் சவுக்கில் தேசிய கொடி ஏற்றப்பட்டுள்ளது. பயங்கரவாதிகள் இந்தியாவுக்குள் நுழைந்து தாக்குதல் நடத்தும் போது அப்போது இருந்த பலவீனமான Congress அரசு ஆவணங்களைத்தான் அனுப்பி கொண்டிருந்தது. இப்போதுள்ள புதிய இந்தியா ஆவணங்களை அனுப்புவது இல்லை, பதிலடித்தான் கொடுக்கிறது. வாக்கு வங்கி அரசியலால் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் நமது முஸ்லிம் சகோதரிகள்தான். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கு பிறகும் Congress அரசு அவர்களுக்கு பாதுகாப்பு தரவில்லை. வாக்கு வங்கிக்காக முத்தலாக் நடைமுறை பற்றி Congress அரசு கண்டுகொள்ளவில்லை. ஆனால் பாரதிய ஜனதா அரசு முத்தலாக்கை ஒழித்ததன் மூலம் பெண்களுக்கு மட்டுமல்ல குடும்பங்களுக்கும் பாதுகாப்பு அளித்தது. தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக நான் உழைக்கவில்லை. முஸ்லிம் பெண்களின் வாழ்க்கையை எளிதாக்க நினைத்தேன். அதனால் முத்தலாக்கை சட்ட விரோதமாக்கினோம். நான் இதையெல்லாம் செய்ததை பார்த்து காங்கிரசின் இளவரசருக்கு காய்ச்சலே வந்துவிட்டது. மூன்றாவது முறையாக மோடி பிரதமரானால் நாடே தீப்பற்றி எரியும் என அவர் சொல்கிறார். உண்மையில் காங்கிரசின் கனவுகள் தான் எரிந்து சாம்பலாகி இருக்கிறது என்று பிரதமர் மோடி கூறினார்.